அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியும் திரைப்படங்களும் நிகழ்ச்சியின் அறுபத்தி ஆறாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இருபத்தாறு பத்து ரெண்டாயிரம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் தெனாலி. கமலஹாசன், தேவயானி, ஜோதிகா, ஜெயராம் நடித்த இந்த படத்திற்கு வசனம் கிரேசி மோகன், திரைக்கதை டைரக்ஷன் கே எஸ் ரவிக்குமார், இசை ஏ ஆர் ரஹ்மான். திரு கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் சொந்தமாக தயாரித்த முதல் திரைப்படம் இந்த படம். தெனாலி அப்படிங்கிற டைட்டிலை வச்சது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். What about pop அப்படிங்கிற ஒரு ஆங்கில படத்தோட இன்ஸ்பிரேஷன் தான் தெனாலி படம். இந்த படத்தில் வந்து கமலஹாசன் வந்து ஒரு சிலோன் வாலிபராக நடிப்பார். ஸோ அந்த இலங்கை தமிழ் அந்த வசனத்தெல்லாம் வந்து கிரேசி மோகனுக்கு எழுதுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தது வந்து திரு பி எச் அப்துல் ஹமீத் அவர்கள் தான். என்னென்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணணும், ஒரு வார்த்தை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் போன்ற விஷயங்களெல்லாம் வந்து அப்துல் ஹமீத் தான் சொல்லி கொடுத்தாரு. அதே போல் ஷூட்டிங் ஃபுல்லாகவே கமலஹாசனுக்கு கூடவே இருந்து எப்படி வசனம் பேசணும் அப்படிங்கிற விஷயத்தையும் கற்றுக் கொடுத்தது திரு பி எச் அப்துல் ஹமீத் அவர்கள் தான். முதல்ல இந்த படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜெயராம் கேரக்டரில் அவங்க வந்து சூஸ் பண்ணியிருந்தது வந்து மோகன்லால் அவர்களை. அவருடைய டேட்ஸ் கிடைக்காதனால ஜெயராம் வந்தார். அதே போல் ஜோதிகாவுக்கு பதிலாக அவங்க ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணியிருந்தது வந்து சிம்ரன். அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால சிம்ரன் போயிட்டு ஜோதிகா வந்தாங்க. அதே போல் மதன் பாப் கேரக்டருக்கு செலக்ட் பண்ணியிருந்தது வந்து ஃபஸ்ட்டு விவேக் தான். விவேக் தான் சைன் பண்ணார். அப்புறம் என்ன காரணத்தினாலும் வந்து விவேக் நடிக்கல, மதன் பாப் நடித்தார். இப்படி வந்து ஆர்டிஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக மாறினாங்க. அதே போல் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஏ ஆர் ரஹ்மான் அவர்களுக்கும் திரு வைரமுத்துக்கும் ஒரு சின்ன கிளாஷ் இருந்தது. அதனால் வந்து ஏ ஆர் ரஹ்மான் என்ன பண்ணார் அப்படின்னா, கலைக்குமார், அறிவுமதி, தாமரை, பிரைசூடன் அப்படின்ட்டு இது வரைக்கும் அவர்கிட்ட ஒர்க் பண்ணாத கவிஞர்களாக பார்த்து இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்தாரு. எல்லா பாடல்களுமே வந்து சூப்பர் ஹிட் பாடல்கள். படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கமலஹாசனோட நடிப்பும் கிரேசி மோகனோட வசனங்களும் தான். இந்த படத்துக்கு வந்து சிறந்த கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு தாமரைக்கும், சிறந்த ஆர்ட் டைரக்டர் அப்படின்னு மணிராஜுக்கும், ஸ்பெஷல் பரிசு வந்து ஜெயராமுக்கும் கிடைச்சது. மூன்று இது விருதுகள் வந்து தமிழரசோட விருதுகள் கிடைச்சது. பெஸ்ட் டைரக்டர் அவார்டுன்னு சொல்லிட்டு ஃபிலிம்ஃபேர் அவார்டு வந்து திரு கே எஸ் ரவிக்குமார் அவருக்கு கிடைச்சது. படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்களுடைய வெற்றி திரைப்படம். இந்த படத்தை பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம், உலகநாயகன் அப்படிங்கிற டைட்டிலோட வெளிவந்த முதல் படம் தெனாலி படம் தான். இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் பிரியமானவளே. விஜய், சிம்ரன், எஸ்பிபி, விவேக் நடித்த இந்த படத்திற்கு கதை பூபதி ராஜா, இசை எஸ் ஏ ராஜ்குமார், டைரக்ஷன் செல்வபாரதி. நினைத்தேன் வந்தாய் படத்துக்கு பிறகு விஜயும் செல்வபாரதியும் இணைந்த படம் இந்த படம். பவித்ர பந்தம் அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்தோட ரீமேக் தான் பிரியமானவளே படம். எஸ் ஏ ராஜ்குமார் மியூசிக்கில் வந்து எல்லா சாங்ஸுமே ஹிட்டு. எனக்கு ஒரு சிநேகிதி சிநேகிதி, என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை அப்படின்னு வந்து எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் விஜய் அண்ட் சிம்ரன் ரெண்டு பேரோட ஆக்டிங் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். படம் வந்து நூறு நாட்கள் ஓடிய ஒரு வெற்றி திரைப்படம். இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரம் அன்று தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் பாளையத்து அம்மன். மீனா, ராம்கி, விவேக், சரண்ராஜ் நடித்த இந்த படத்திற்கு இசை எஸ் ஏ ராஜ்குமார், டைரக்ஷன் ராமநாராயணன். இதில் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற மாதிரி இந்த படத்தில் பெரிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. எல்லாருடைய பாராட்டியும் பெற்ற ஒரே விஷயம் என்ன அப்படின்னா விவேக்கோட காமெடி. அது குறிப்பாக வந்து பராசக்தி படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி இருக்கு இல்லைங்களா, அந்த கோர்ட் சீன், அதை வந்து விவேக் பண்ணியிருப்பார் அவரோட ஸ்டைலில். அந்த காமெடி வந்து எல்லாருடைய பாராட்டியும் பெற்றது. இந்த படம் வந்து ஒரு தோல்வி படம் தான். இருபத்தாறு பத்து ரெண்டாயிரம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படம் கண்ணுக்கு கண்ணாக. முரளி, தேவயானி நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, டைரக்ஷன் தயாளன், ஒளிப்பதிவு தங்கர் பச்சான். ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு சத்யராஜா தான் கேட்டாங்க. அவர் வந்து கிராமத்து சப்ஜெக்டே வேணாம் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டுட்டாரு. அடுத்தது விஜயகாந்த், சரத்குமார் இவங்களெல்லாம் அப்ரோச் பண்ணாங்க. பட் அவங்க டேட்ஸ் எல்லாம் கிடைக்காதனால தங்கர் பச்சான் சாரோட ரெக்கமெண்டேஷனில் நடிக்க வந்தவர் தான் முரளி அவர்கள். முரளியோட நடிப்பில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை, எந்த பெருசாக எக்ஸ்பிரஷன் காட்டி எதுவுமே பண்ணல அப்படின்னும், தேவாவோட இசை வேஸ்ட்டு அப்படின்னும், தங்கர் பச்சானோட ஒளிப்பதிவு மட்டுமே தரமாக இருந்ததுன்னு மிக்சட் ரிவ்யூஸ் இந்த படத்துக்கு வந்தது. இந்த படம் வந்து ஒரு தோல்வி படம். இருபத்தாறு பத்து ரெண்டாயிரம் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் வானவில். அர்ஜுன், அபிராமி, பிரகாஷ்ராஜ் நடித்த இந்த படத்திற்கு இசை தேவா, கதை டைரக்ஷன் மனோஜ்குமார். அபிராமி வந்து தமிழில் இன்ட்ரடியூஸ் ஆன படம் இந்த படம். அபிராமி, பிரகாஷ்ராஜ் எல்லாரோட நடிப்பு வந்து ரொம்ப அருமையாக இருக்குன்ட்டு எல்லாருமே பாராட்டினாங்க. சிறந்த இரண்டாவது தமிழ் படம், சிறந்த வில்லன் பிரகாஷ்ராஜ், சிறந்த ஆர்ட் டைரக்டர் ஜி கே, சிறந்த திரைக்கதை மனோஜ்குமார்னு நாலு அவார்டு, தமிழரசோட அவார்டு இந்த படத்துக்கு கிடைச்சது. இந்த படம் ஒரு வெற்றி திரைப்படம். தீபாவளியும் திரைப்படங்களும் நிகழ்ச்சியில் இந்த அறுபத்தி ஆறு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டில் தொடங்கி ரெண்டாயிரம் வரைக்கும் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம். மொத்தம் மு முந்நூற்றி இருபத்தைந்து படங்கள் வந்து நம்ம இந்த அறுபத்தாறு எபிசோட்ஸில் பார்த்துருக்கோம். இதில் வெற்றி பெற்ற படங்கள் என்ன, தோல்வி அடைஞ்ச படங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த அறுபத்தாறு எபிசோடுக்குமே எனக்கு வந்து தொடர்ந்து ஆதரவளித்து வந்த நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் வந்து கமெண்ட்ஸ்லேயும் வாட்ஸ்அப்லேயும் எனக்கு கொடுத்த மெசேஜஸும் பாராட்டுகளும் வந்து இது போல் நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு புது உத்வேகத்தையே கொடுத்துருக்கு. கூடிய விரைவில் வந்து பொங்கலும் திரைப்படங்களும்ட்டு நைன்டீன் தேர்ட்டி ஒனில் தொடங்கி ரெண்டாயிரம் வரைக்கும் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களை பற்றி நான் செய்யலான்ட்டு இருக்கேன். அதுக்கும் எப்போ உங்களுடைய ஆதரவை நான் எதிர்பார்த்து நிற்கிறேன். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு அளித்தவங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.